கன்னிராசியை சேர்ந்த அனைவருக்கும் இந்த வாரத்தில் நவக்கிரகங்களின் இருப்பு காரணமாக ஏற்படக்கூடிய மாறுதல்களை இந்த பதிவில் பார்க்கலாம். இந்த வேளையில் கன்னிராசிக்காரர்களான உங்களுக்கு மிகவும் பலமாக உங்களுடைய ஜென்ம ராசிக்குள் சகோதர காரகன் நவக்கிரகங்களின் தளபதி சேனாதிபதி மங்கள காரகன் என்று திகழக்கூடிய செவ்வாய் பயணித்துக் கொண்டிருக்கிறார். செவ்வாய் ஜென்ம ராசிக்குள் பயணித்துக் கொண்டிருப்பதால் எப்பேற்பட்ட பணியாக இருந்தாலும் அவற்றை தைரியத்துடனும் துணிச்சல் உடனும் துடிதுடிப்புடன் வீரத்துடனும் விவேகத்துடனும் எதிர்கொண்டு காரிய வெற்றிகளை நிறைந்து பெறக்கூடிய அற்புதமான அருமையான சிறப்பு வாய்ந்த வாய்ப்புகளும் நல்லபல சந்தர்ப்பங்களும் அதிர்ஷ்ட யோகங்களும் இந்த காலகட்டத்தில் கன்னிராசிக்காரர்களான உங்களுக்கு கண்டிப்பாக இனிதாக நிறைய கிடைக்கிறது. செவ்வாய் உங்களுடைய ஜென்ம ராசிக்குள் பயணித்துக் கொண்டிருப்பதால் உங்களுடைய எண்ணங்கள் திட்டங்கள் செயல் வடிவத்தில் செயலாக்கம் செய்ய மிகப்பெரிய ஆற்றல்களை உங்களுக்கு உருவாக்கி கொடுப்பார். எனவே நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய பணிகளில் இருந்து கொண்டிருக்கின்ற பல்வேறு விதங்களான பிரச்சனைகளை உங்களுக்கு நன்மைகள் நிறைந்தவைகளாகவும் முன்னேற்றங்கள் வளர்ச்சிகள் நிறைந்தவைகளாகவும் மாற்றி அமைத்துக் கொள்வதற்கான ஆற்றல்களும் அதிர்ஷ்ட யோகங்களும் நிறைந்து கிடைக்கிறது. செவ்வாயின் அமைப்பு காரணமாக குடும்பத்தில் ஒற்றுமை பலப்படும். வாழ்க்கை துணைகளுக்கு இடையே பாசம் காதல் அன்பு அந்நியோன்யம் அதிகரிக்கும். வாழ்க்கை துணைக்கு நல்ல வேலை கிடைக்கும். வாழ்க்கை துணையால் உங்களுக்கு பண தன லாபங்கள் நிறைந்து கிடைக்கும். உங்களுடைய குடும்ப வருமானங்கள் அதிகரிக்கும். குடும்பத்திற்கு உபரி வருமானங்கள் அதிகரிக்கும். இந்த காலகட்டத்தில் பல்வேறு விஷயங்களை அதிரடியாக செய்து முடிப்பதற்கான ஆற்றல்களை செவ்வாய் உங்களுக்கு அள்ளிக் கொடுக்கிறார். கன்னிராசிக்காரர்களான உங்களுடைய ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய புத்திக்கு கல்விக்கு நாயகராக இருக்கக்கூடிய புதன் ராஜ கிரகமாக இருக்கக்கூடிய கிரகங்களின் பிறப்பிடமாக இருக்கக்கூடிய சூரியனோடு சேர்க்கை பெற்று உங்களுடைய ராசிக்கு 11ஆம் இடமான லாபஸ்தானத்திற்குள் பயணித்துக் கொண்டிருப்பது சிறப்பு வாய்ந்த நல்லபல அதிர்ஷ்டங்களையும் பணவரவுகளையும் அள்ளிக் கொடுக்கக்கூடிய அமைப்பாகும். ஏனெனில் கோச்சாரத்தில் உங்களுடைய ராசிக்கு 2ஆம் இடமான தனஸ்தானமும் 11ஆம் இடமான லாபஸ்தானமும் உங்களுக்கு பணவரவுகளை லாபங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய ஸ்தானங்களாக இருக்கிறது. உங்களுடைய ராசிக்கு 2ஆம் இடத்தின் அதிபதியான சுக்கிரனும் உங்களுடைய ராசிக்கு 11ஆம் இடத்தின் அதிபதியான சந்திரனும் உங்களுக்கு பணத்தை அள்ளிக் கொடுக்கக்கூடிய கிரகங்களாக அமைகின்றன. உங்களுக்கு பணத்தை அள்ளிக் கொடுக்கக்கூடிய இடங்களில் ஒரு இடமான 11ஆம் இடத்திற்குள் புதனும் சூரியனும் சேர்க்கை பெற்று சூரிய புத ஆதிபத்தியோகத்தை ஏற்படுத்துவது என்பது இந்த தருணத்தில் உங்களுக்கு அபரிவிதமான அதிர்ஷ்ட யோகங்கள் நிறைந்து கிடைக்கும் என்பதை உறுதி செய்கிறது. புதனும் சூரியனும் சேர்க்கை பெற்று உங்களுடைய ராசிக்கு 11ஆம் இடமான லாபஸ்தானத்தை பலப்படுத்துவது மட்டுமில்லாமல் இந்த இரண்டு கிரக நிலைகளும் உங்களுடைய ராசிக்கு திடீர் அதிர்ஷ்டத்தின் மூலமாக மிக முக்கியமான பணவரவுகளை அள்ளிக் கொடுக்கக்கூடிய இடமான 5ஆம் இடமான பஞ்சமபூர்வ புண்ணியஸ்தானத்தை தங்களுடைய 7ஆம் பார்வையால் பலமாக பார்த்து வலு உள்ளதாக மாற்றி அமைக்கிறார்கள். எனவே உங்களுக்கு பல்வேறு விதங்களில் இருந்து கொண்டிருக்கின்ற சங்கடங்கள் சிரமங்கள் சிக்கல்கள் நெருக்கடிகள் இந்த நேரத்தில் உறுதியாகவே உடைத்தெறியப்படும். பூர்வீக சொத்துக்கள் சார்ந்த சிரமங்கள் சிக்கல்கள் உள்ளிட்ட பல்வேறு விதங்களான பிரச்சனைகள் அடித்து நொறுக்கப்படும். அது மட்டுமில்லாமல் நீங்கள் ஆசைப்பட்ட நினைத்த திட்டமிட்ட காரியத்தை நினைத்த அடுத்த கணமே நினைத்த வழியில் செய்து முடித்து காரிய வெற்றிகளை அபரிவிதமாக நிறைந்து பெறக்கூடிய விதத்தில் பல்வேறு வகைகளான நல்லபல வாய்ப்புகளும் சிறப்பு வாய்ந்த சந்தர்ப்பங்களும் இந்த நேரத்தில் கண்டிப்பாகவே கன்னிராசிக்காரர்களான உங்களை தேடி வருவதற்கான முதல் தர வாய்ப்புகளும் அதிர்ஷ்ட யோக சந்தர்ப்பங்களும் நிறைய கிடைக்கிறது.
திடீர் அதிர்ஷ்டத்தின் மூலமாக பண வரவுகள் உண்டு. அதிகாரமும் ஆளுமையும் நிறைந்த ராஜ கிரகமான சூரியனோடு புதன் இணைந்து சூரிய புத ஆதிபத்தியோகத்தை வலுவாக பலமாக உருவாக்கிக் கொடுக்கக்கூடிய இந்த தருணங்களில் நீங்கள் ஆசைப்பட்டு காத்துக் கொண்டிருக்கக்கூடிய பதவி உயர்வு, ஊதிய உயர்வு, உயர் பொறுப்புகள், உயர் பதவிகள் போன்ற எல்லாம் இனிதாக நிறைய இந்த வாரத்தில் உறுதியாக கன்னிராசிக்காரர்களான உங்களை தேடி வருவதற்கான அற்புதமான அருமையான நல்லபல வாய்ப்புகளும் சிறப்பு வாய்ந்த சந்தர்ப்பங்களும் உங்களை தேடி வருகிறது. நீங்கள் ஆசைப்படுவதை விட உங்களுடைய ராசிக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய புதனும் சூரியனும் இணைந்து 11ஆம் இடமான லாபஸ்தானத்தை பலப்படுத்துவதால் உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற வீண் அலைச்சல்களும் மன உளைச்சல்களும் சக்திக்கு மீறிய பணிச்சுமைகளும் குறையும். இன்னும் சொல்லப்போனால் உங்களுடைய பண தன லாபங்களை அதிகரித்துக் கொள்ளக்கூடிய விதத்தில் நீங்கள் எந்த பணியை மேற்கொண்டாலும் அவற்றில் எளிதாக காரிய வெற்றிகள் நிறைந்து பெறக்கூடிய அருமையான காலகட்டமாக இந்த தருணங்கள் அமைகிறது. மிகவும் பலமாக படித்துக் கொண்டிருக்கக்கூடியவர்களுக்கு படிப்பு சார்ந்த விஷயங்களில் சிறப்பு வாய்ந்த முன்னேற்றங்களை இனிதாக நிறைந்து கொடுக்கக்கூடிய விதத்தில் நல்லபல சந்தர்ப்பங்களையும் சிறப்பு வாய்ந்த வாய்ப்புகளையும் புதன் உருவாக்கி கொடுக்கிறார். வெகு காலங்களாக இருந்து கொண்டிருக்கின்ற பல்வேறு விதங்களான சிக்கல்கள், சிரமங்கள், சங்கடங்கள், நெருக்கடிகள் இந்த நேரத்தில் நிச்சயமாகவே உங்களை விட்டு முழுவதுமாக நீங்கும். வியாபாரத்துறை தொழில்துறையை பலப்படுத்தக்கூடிய விதத்தில் உங்களுடைய ராசிக்கு 10ஆம் இடமான ஜீவனஸ்தானம், வேலை தொழில்ஸ்தானம், கர்மஸ்தானத்திற்குள் குருவோடு சேர்க்கை பெற்று சுக்கிரனும் பயணித்துக் கொண்டிருக்கிறார். எனவே நீங்கள் ஆசைப்படுவதை விட அதிக அளவிலான வியாபாரம் மற்றும் தொழில் சார்ந்த விஷயங்களில் பிரம்மாண்டமான அபரிவிதமான அதிரடியான மாற்றங்களை முன்னேற்ற யோகங்களை சந்திக்க முடியும். இந்த தருணத்தில் பல்வேறு விதங்களில் உத்தியோகம், வியாபாரம், தொழில் சார்ந்த பணிகளில் பல்வேறு விதங்களான சிக்கல்கள், சிரமங்கள் போன்ற பிரச்சனைகளை சந்தித்துக் கொண்டிருக்கின்ற கன்னிராசிக்காரர்களான உங்களுக்கு எல்லா நெருக்கடிகளும் இந்த நேரத்தில் உடைத்தெறியப்படும். அது மட்டுமில்லாமல் நீங்கள் எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருக்கக்கூடிய முன்னேற்ற யோக வாய்ப்புகள் உங்களுக்கு துளி அளவு சிரமங்களும் சிக்கல்களும் சங்கடங்களும் இல்லாமல் அடுக்கடுக்காக இனிதாக நிறைய கிடைப்பதற்கான சாத்தியக்கூறுகளும் நிகழ்வுகளும் இந்த நேரத்தில் நிச்சயமாகவே உங்களை தேடி வருகிறது என்பதை சுக்கிரன் மற்றும் குரு சேர்க்கை பெற்று 10ஆம் இடத்தை பலப்படுத்துவதால் உறுதி செய்யப்படுகிறது. சுக்கிரனும் குருவும் இணைந்து தொழில் ஸ்தானத்தில் அமர்ந்து கொண்டு உங்களுடைய ராசிக்கு சுகஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ராசிக்கு 4ஆம் இடத்தை பார்த்து பலப்படுத்துகிறார்கள். எனவே பல்வேறு விதங்களான சுப நிகழ்வுகளை எளிதாக சந்திக்கக்கூடிய நல்லபல வாய்ப்புகளும் சிறப்பு வாய்ந்த சந்தர்ப்பங்களும் கண்டிப்பாகவே கன்னிராசிக்காரர்களான உங்களுக்கு கிடைக்கிறது. பதவி உயர்வு, ஊதிய உயர்வு, வியாபாரம் மற்றும் தொழிலை வாடகை கட்டிடத்தில் இருந்து சொந்த கட்டிடத்திற்கு மாற்றுவது, புதிய தொழில் துவங்குதல், தொழிலை விஸ்தரிப்பு செய்தல் என பல்வேறு விதங்களான பணிகளில் சிறப்பு வாய்ந்த வளர்ச்சிகளையும் முன்னேற்ற வாய்ப்புகளையும் அடுக்கடுக்காக தொடர்ச்சியாக இனிதாக நிறைய சந்திக்கக்கூடிய விதத்தில் அருமையாக இந்த தருணத்தில் கைகூடி வருவதற்கான முதல் தர அதிர்ஷ்ட யோகங்கள் கண்டிப்பாக உங்களுக்கு உண்டு. உங்களுக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் மற்றும் சந்தர்ப்பங்கள் மூலமாக மிக பெரிய அளவிலான முன்னேற்றங்களும் வளர்ச்சியோகங்களும் இந்த நேரத்தில் குருசுக்ரயோகத்தின் காரணமாக அபரிவிதமாக கிடைக்கிறது. இன்னும் சொல்லப்போனால் ராகு சனி இணைந்து சஞ்சரிக்கக்கூடிய இந்த நேரத்தில் சனியையும் ராகுவையும் குரு பார்த்து பலப்படுத்துகிறார். எனவே பல்வேறு விதங்களான அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் அடுத்தடுத்து இனிதாக நிறைய சந்திக்க முடியும்.
கன்னிராசிக்காரர்களான உங்களுக்கு சாதகமானவராக சகாயமானவராக பணத்தை அள்ளிக் கொடுக்கக்கூடியவராக இருக்கக்கூடிய சந்திரனும் இந்த நேரத்தில் 5, 6, 7 போன்ற பல இடங்களில் பயணிக்கப் போகிறார். நன்மைகளை அபரிவிதமாக வாரி வழங்கக்கூடிய அமைப்பில் அதிவேக கிரகமான மனோகாரகரான உடல்காரகரான சந்திரன் பயணித்துக் கொண்டிருப்பதால் நீங்கள் ஆசைப்பட்ட விஷயங்களை ஆசைப்பட்ட அடுத்த கணமே சரியான வழியில் செய்து முடித்து காரிய வெற்றிகளை நிறைந்து பெறக்கூடிய அருமையான அற்புதமான நல்லபல வாய்ப்புகளும் சிறப்பு வாய்ந்த சந்தர்ப்பங்களும் அதிர்ஷ்ட யோகங்களும் அபரிவிதமாக கண்டிப்பாக கன்னிராசிக்காரர்களான உங்களை தேடி வருகிறது. கன்னிராசிக்காரர்களான உங்களுக்கு லாபஸ்தானத்தின் அதிபதியாக இருக்கக்கூடிய லாபாதிபதியாக இருக்கக்கூடிய உங்களுடைய ராசிக்கு சகாயமானவராக சாதகமானவராக இருக்கக்கூடிய சந்திரன் உங்களுடைய ராசியாதிபதியாக இருக்கக்கூடிய புதனை நட்பு கிரகமாக பார்க்கிறார். எனவே நீங்கள் நினைத்த பணிகள் அனைத்தும் எளிதாக வெற்றிகரமாக கைகூடி வருவதற்கான அதிர்ஷ்டங்கள் உண்டு. மிகவும் பலமாக இந்த நேரத்தில் கன்னிராசிக்காரர்களான உங்களுடைய ராசிக்கு ஆறாம் இடமான ரணம் ருணம் ரோகம் சத்ருஸ்தானத்திற்குள் வாக்கிய பஞ்சாங்கத்தின்படி தன்னுடைய நண்பராக இருக்கக்கூடிய ராகுவோடு சேர்க்கை பெற்று பண தன வசிய யோகத்தை வலுவாக ஏற்படுத்துகிறார் சனி. எனவே பண வரவுகள் அதிகரித்து சரளமான பணப்புழக்கங்கள் ஏற்பட்டு பொருளாதார நிலை உயரும். நீங்கள் ஆசைப்படுவதை விட மிக பெரிய அளவிலான முன்னேற்ற யோகங்களும் வளர்ச்சி வாய்ப்புகளும் பணவரவுகளும் நன்மைகளும் துளியளவான தாமதங்களும் தடைகளும் சிரமங்களும் சிக்கல்களும் இல்லாமல் நிச்சயமாகவே உங்களை தேடி வருவதற்கான முதல் தர அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் உண்டு. சூரியன் மற்றும் புதன் உங்களுடைய ராசிக்கு 11ஆம் இடமான லாபஸ்தானத்திற்குள் சேர்க்கை பெற்று பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய இந்த நேரத்தில் ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய புதனுக்கு நட்பு கிரகமாக இருக்கக்கூடிய சனி ஆறாம் இடத்தில் அமோகமான முன்னேற்றங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய விதத்தில் ராகுவோடு இணைந்து பயணித்துக் கொண்டிருக்கிறார். எனவே நிச்சயமாகவே கன்னிராசிக்காரர்களான உங்களுக்கு அபரிவிதமான அதிர்ஷ்ட யோகங்களும் வெற்றிமேல் வெற்றி யோகங்களும் வாய்ப்புகளும் இந்த நேரத்தில் உறுதியாகவே கிடைக்கிறது. சனியின் அமைப்பு காரணமாக நீங்கள் ஆசைப்படுவதை விட பல்வேறு விதங்களான சிரமங்கள் சிக்கல்கள் சங்கடங்கள் காரிய தடை தாமதங்களை முழுவதுமாக அடித்து நொறுக்கி பொருளாதார ரீதியான முன்னேற்றங்களையும் வளர்ச்சிகளையும் உயர்வுகளையும் நிறைய சந்திக்கக்கூடிய விதத்தில் அடுக்கடுக்கான நல்லபல சந்தர்ப்பங்களும் சிறப்பு வாய்ந்த வாய்ப்புகளும் இந்த நேரத்தில் எளிதான முறையில் உங்களை தேடி கைகூடி வருவதற்கான முதல்தர அதிர்ஷ்ட யோகங்களும் சந்தர்ப்ப வாய்ப்புகளும் கண்டிப்பாகவே கன்னிராசிக்காரர்களாகிய உங்களை தேடி வருகிறது. கன்னிராசிக்காரர்களான உங்களுக்கு இந்த வாரத்தில் அமைந்திருக்கக்கூடிய கிரகங்களின் சஞ்சார அமைப்பை முற்றிலுமாக ஆராய்ந்து பார்க்கும் போது கிரகங்களின் அமைப்பில் உருவாகக்கூடிய பிரம்மாண்டமான அபரிவிதமான மாற்றங்கள் சிறப்பு வாய்ந்த வாய்ப்புகளையும் நல்லபல சந்தர்ப்பங்களையும் ஏற்படுத்திக் கொடுக்கிறது. பல்வேறு விதங்களான சங்கடங்கள் நெருக்கடிகள் கஷ்ட நஷ்டங்கள் போன்றவற்றில் மாட்டிக்கொண்டு அவதைப்பட்டுக் கொண்டிருக்கும் கன்னிராசிக்காரர்களான உங்களுக்கு அவ்வாறான எல்லா விதமான பிரச்சனைகளில் இருந்தும் முழுவதுமாக விடுதலை பெறுவதற்கான நல்லபல வாய்ப்புகளும் சிறப்பு வாய்ந்த சந்தர்ப்பங்களும் அதிர்ஷ்ட யோகங்களும் இந்த தருணத்தில் பல்வேறு விஷயங்களில் உங்களுக்கு இனிதாக நிறைய கைகூடி வருகிறது. கன்னிராசிக்காரர்களான உங்களை பொறுத்தமட்டில் இந்த நேரத்தில் நீங்கள் எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருப்பதை விட அதிக அளவிலான பல்வேறு விதங்களான காரிய தாமதங்கள் தடைகள் சிக்கல்கள் சிரமங்கள் என எல்லாவிதமான பிரச்சனைகளையும் உடைத்து எறிந்து முன்னேற்ற யோகங்களையும் வளர்ச்சி வாய்ப்புகளையும் நன்மைகளையும் பணவரவுகளையும் அபரிவிதமாக ஏற்படுத்திக் கொள்ளக்கூடிய விதத்தில் நல்லபல நிகழ்வுகளையும் சந்தர்ப்பங்களையும் கண்டிப்பாகவே நவக்கிரகங்களின் சஞ்சார அமைப்புகள் உங்களுக்கு ஏற்படுத்திக் கொடுக்கின்றன. திருக்கணிதத்தின் படி சனி உங்களுடைய ராசிக்கு ஏழாம் இடமான சப்தமஸ்தானத்திற்குள் நுழைந்திருக்கிறார். எனவே வியாபாரம் மற்றும் தொழில் ரீதியாக அவசரப்பட்டு முடிவுகளை எடுப்பதை தவிர்த்து நிதானத்துடனும் நன்கு திட்டமிட்டு நன்கு கணித்து முடிவுகளை எடுப்பதன் மூலமாக நல்லபல முன்னேற்றங்கள் உண்டு.
இவ்வாறாக பொறுமையாகவும் நிதானத்துடனும் எடுக்கக்கூடிய முடிவுகளின் காரணமாக எதிர்காலத்தில் ஏற்படக்கூடிய தொழில் ரீதியான வியாபாரம் ரீதியான சிரமங்கள் சிக்கல்கள் பிரச்சனைகள் போன்றவற்றை முழுவதுமாக உடைத்தெறிந்து நன்மைகளும் முன்னேற்றங்களும் நிறைந்த காலகட்டமாக மாற்றி அமைத்துக் கொள்ளக்கூடிய அற்புதமான அருமையான சந்தர்ப்பங்களும் சிறப்பு வாய்ந்த வாய்ப்புகளும் கண்டிப்பாகவே கன்னிராசிக்காரர்களான உங்களை தேடி வருகிறது. ஞான காரகரான கேது உங்களுடைய ராசிக்கு 12ஆம் இடமான விரயஸ்தானத்திற்குள் பயணித்துக் கொண்டிருப்பதால் உங்களுக்கு நேர்மறையான சிந்தனைகள் குறைந்து எதிர்மறையான சிந்தனைகள் தலைதூக்கலாம். கற்பனையான பயங்களும் எதிர்காலத்தை பற்றிய அச்சங்களும் அதிகரிக்கலாம். நிம்மதியாக தூக்கம் வராது. தூங்குவதற்கு மிகப்பெரிய அளவிலான சிரமங்களையும் சிக்கல்களையும் சந்திக்க வேண்டி இருக்கும். எனவே படுத்து தூங்குவதற்கு முன்னதாக பல்வேறு பிரச்சனைகளை சிந்தித்து சரி எல்லாவற்றையும் பார்த்து கொள்ளலாம் என்று நினைத்து அதற்கு பின் தூங்குவதற்கு முயற்சி செய்யுங்கள். நல்ல தூக்கம் வரலாம். உங்களுடைய தூக்கத்தில் பல்வேறு விதங்களான தீய கனவுகள் வரலாம். சிறு சிறு சிக்கல்கள் ஏற்பட்டு பிரச்சனைகள் ஏற்படலாம். அவ்வாறான விஷயங்களைப் பற்றி கவலைப்படாமல் புதிய முயற்சிகளை மேற்கொள்ளும் போது அனுபவங்கள் நிறைந்த விஷயத்தில் மேற்கொள்வதும் ஒரு முறைக்கு பலமுறை நன்கு சிந்தித்து நன்கு கணித்து அவற்றின் பின்விளைவுகளை ஆராய்ந்து பார்த்து செயல்பட்டால் நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய முயற்சிகளில் காரிய வெற்றிகள் நிறைந்து கிடைப்பதற்கான அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகள் நிறைந்து கிடைக்கும் என்பதை கேது துல்லியமாக தெள்ளத் தெளிவாக எடுத்துக்காட்டுகிறார். இந்த காலகட்டத்தில் கன்னிராசிக்காரர்களான நீங்கள் மிகப்பெரிய அளவிலான திட்டங்களையும் முயற்சிகளையும் செயலாக்கம் செய்வதில் கூடுதல் விழிப்புணர்வுடனும் கவனத்துடனும் இருப்பது சிறப்பு வாய்ந்ததாக கருதப்படுகிறது. ஒட்டுமொத்தத்தில் பார்க்கின்ற போது இந்த தருணத்தில் கன்னிராசிக்காரர்களான உங்களுக்கு பெரும்பான்மையான கிரகங்கள் அபரிவிதமான நன்மைகளை உருவாக்கிக் கொடுப்பதால் உங்களுடைய வாழ்க்கையில் கண்டிப்பாக பணவரவுகள் முன்னேற்றங்கள் வளர்ச்சிகள் என்பது உண்டு. இந்த வார காலகட்டத்தை கன்னிராசிக்காரர்களான நீங்கள் மேலும் அதிக அளவில் சாதகமாகவும் மகிழ்ச்சிகரமாகவும் முன்னேற்ற யோகங்கள் வளர்ச்சி வாய்ப்புகள் பணவரவுகள் பிரம்மாண்டமானதாக மாற்றிக்கொள்ள விநாயகப் பெருமானுக்கு அர்ச்சனைகளை செய்து உங்களுடைய பிரச்சனைகளை அடித்து நொறுக்குங்கள்.